கோயிலில் 300 ரூபா கொடுக்குறார். இவ்வளோ கொள்ளையடிக்கிற ஆளுகளுக்கு அதை கொடுக்கல. அறநிலையத்துறை வந்து பிரிட்டிஷ்காரனை காட்டிலும் கேவலமான ஒரு ஆளுங்க. புள்ளமங்கைன்னு ஒரு கோயில், முதலாம் ஆதித்த தேவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், எவ்வளோ பழமை. அதில் இருக்கக்கூடிய அர்ச்சகரை போய் பார்க்குறேன், இப்போ பார்க்க முடியலை. லாஸ்ட் டைம் பார்க்க போகும்போது மகன் இருக்காருன்னு சொன்னால் அதையும் பார்க்க முடியல. ஊரில் விசாரணை செய்கிறேன், விஓட்டையும் கேட்குறேன், லோக்கல் ஆள்கள்கிட்டலாம் கேட்குறேன். கேட்டால் சம்பளம் எவ்வளோன்னா 300 ரூபா. 300 ரூபான்னு சொன்ன உடனே ஒரு நாளைக்கு 300 ரூபான்னு, ஒரு நாளைக்கு 300 ரூபான்னு எவ்வளோ, ஒரு மாதத்துக்கு 9000 ரூபா வருதுன்னு சொல்ல போகும்போது, சார் மன்னிக்கணும், அந்த பெரிய மனுஷன் ஊருக்கார், இல்லை சார் ஒரு மாதத்துக்கு 300 ரூபான்னார். நீங்கள் யாராவது வேலை பார்ப்பீங்களா? அப்போ உச்சக்கட்ட அநியாயம். நீங்கள் உடனே என்ன தண்டில் கிடைக்கிது, தட்டில் அங்கே ஒரு மண்ணாங்கட்டியும் போடலை, 2 ரூபா 1 ரூபா போடுறாங்க. இப்பயும் நான் தட்டை தான் பார்த்து வந்தேன். நான் தான் ஒரு 350 ரூபா போட்டு வந்தேன். இவருக்கு கடன் கொடுக்கணும், பஸ் அந்த பர்ஸ் இருக்குது காரில். அவருக்கு போன உடனே இவருக்கு நான் பணம் எடுத்து கொடுப்பேன். நீங்கள் பாருங்கள், அதையும் வீடியோ பார்த்துருங்க. ஸோ இதெல்லாம் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் 300 ரூபா கொடுக்குறார். இவ்வளோ கொள்ளையடிக்கிற ஆளுகளுக்கு அதை கொடுக்கல. அறநிலையத்துறை வந்து பிரிட்டிஷ்காரனை காட்டிலும் கேவலமான ஒரு ஆளுங்க.